நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது அரபிக்கடல் பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால தான் தென்கோடி தமிழகத்தில் இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் வகையிலான அந்த நிகழ்வுகள் தான் தற்சமயம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்மளால உறுதியிட்டே சொல்ல முடியும். நிறைய மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. பட் எல்லா இடங்களிலையும் ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்ற அளவிற்கான மழை பதிவாக இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அதிகபட்ச மழையை வந்து தென்காசி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள் பெற்றிருக்கிறது. அந்த மாவட்டங்களின் சில இடங்கள்ல எழுபது எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட பதிவாக இருக்கிறது. முன்னீர் பாளையம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா முன்னீர் பள்ளமா முன்னீர் பாளையமான்னு தெரில, எனக்கு சடனாக ஞாபகம் வரல, முன்னீர் பள்ளம்னு நினைக்கிறேன். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. அது நான் சொல்கிறேன் சில பல பகுதிகளின் நிலவரத்தை, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தென்கோடி தமிழக பகுதிகளை தவிர்த்துன்னு பார்த்தோம்னாக்கா ஓரளவிற்கு நல்ல வலுவான மழையை சென்னை மாநகரினுடைய வடக்கு பகுதிகளும் பெற்றிருக்கிறது. திருவொற்றியூர், பெரம்பூர், தண்டையார்பேட்டை மாதிரியான பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. புதுச்சேரி நகர பகுதிகளில் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணி ஆகிறது. இப்போதான் இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். வழக்கத்தை விட ஒரு இருபது நிமிடங்கள் தாமதமாக தான் இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். பட் ஆனால் அந்த காணொலியின் நேரத்தை நான் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்க விரும்பலை, அதாவது அதிகரிக்க செய்ய விரும்பலைன்னு சொல்லலாம். கடகடன்னு சொல்லிடலாம். ஏன்னா பரவலான மழை வந்து பதிவாக இருக்கு. அதிகபட்ச பெனிஃபிட்டை தென்கோடி தமிழகம் தான் பெற்றிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் தென்கோடி தமிழகத்தில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளிலும் கனமழை பதிவாகலாம். தென்காசி மாவட்டத்திலும் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இவை தவிர்த்து வடகடலோர மாவட்டங்களில் அவ்வப்பொழுது மழை மேகங்கள் ஊடுருவி அங்குமிங்குமாக மழை பொழிவை ஏற்படுத்தும். பட் ரொம்ப அச்சப்படுற அளவுக்குலாம் கிடையாது. நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி அன்று மழை சற்று குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில். இதுவும் நம்ம டிஸ்கஸ் செய்திருந்த ஒரு விஷயம்தான். அதன் பிறகு இருபதாம் தேதி முதல் மீண்டும் மழையானது மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கும். இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி மூன்றாம் தேதிகளின் வாக்கில் மழையானது மீண்டும் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏன்னா அடுத்த சுழற்சி அந்த நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அருகில் நிலை கொள்வதற்கான அந்த அமைப்பு எல்லாமே இருக்கிறது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்படி தான் இருக்குது கண்டிஷன்ஸ். இதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுழற்சியானது நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளுக்கு வரவிருக்கிறது. ஸோ அதனால் அடுத்தடுத்த சுழற்சிகள் வந்து உருவாகி கொண்டு தான் இருக்கும். அது வங்கக்கடல் பகுதிகளில் வந்துட்டு தான் இருக்கும். அதனால நமக்கும் மழை பொழிவு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். அது கொஞ்சம் கேப் கிடைக்குதா அப்படிங்கிறதான் இங்கே மேட்டர். இப்போ இந்த சுழற்சிக்கும் அடுத்த சுழற்சிக்கும் எந்த அளவிற்கு கேப் கிடைக்குதுனாக்கா கேப் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. பட் அடுத்த சுழற்சிக்கும் அதற்கு அடுத்த சுழற்சிக்கும் ஓரளவுக்கு கேப் கிடைச்சதுனாக்கா அது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் நமக்கு. ஸோ அதுதான் இங்கே மேட்டர். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மழை வாய்ப்புகள் வந்து குறையில, நிறைய இடங்களுக்கு இன்னும் மழை வாய்ப்புகள் இருக்குது. வடகிழக்கு பருவமழை இனிமே தான் நல்லாவே பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு மழை ரொம்ப குறைவாக எங்கள் பகுதியில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக கவலை கொள்ள தேவை கிடையாது. இன்னும் நாட்கள் இருக்கிறது, அடுத்த சுற்று மழை வாய்ப்புகளும் காத்திருக்கிறது. அதனால் நீங்கள் பொறுமையுடன் இருங்க அப்படிங்கிறத தான் என்னால் வந்து சொல்லிக்க முடியும். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்க கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். முன்னீர் பள்ளம் திருநெல்வேலி மாவட்டம், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது இதுவரையில். அப்போ ஹண்ட்ரட் மில்லிமீட்டரை ரீச் பண்ணிடும் தான் நான் வந்து நினைக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் பன்னம்பாறை பகுதியில் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆயிக்குடி தென்காசி மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், நெடுங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், அதே போல் அம்மாபுரம் அம்மன்புரம் தூத்துக்குடி மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், தென்காசி நகர பகுதி இருக்கு இல்லையா தென்காசி மாவட்டத்தில், அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. குட்டம் திருநெல்வேலி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், மேல திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், திருவொற்றியூர் அங்கே ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அதே போல் தண்டையார்பேட்டை இதுவும் சென்னை மாநகர் பகுதி தான், அங்கே ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பெரம்பூர் பகுதியில் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை, பரமன்குறிச்சி தூத்துக்குடி மாவட்டம் அங்கே ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. காயல்பட்டினம் தெற்கு அங்கே ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க. இட்டமொழி இதுவும் திருநெல்வேலி மாவட்ட பகுதி தான், நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நிறைய பகுதிகள் இருக்குது. இந்த லிஸ்ட்டை படித்தாலே பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே போய்டுன்னு நினைக்கிறேன் காணொலி. அந்த அளவிற்குலாம் நான் இன்னைக்கு பகிரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் இல்லை. ரொம்ப ஷார்ட்டாக இருக்கணும், ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலான்னு பார்த்தேன். பட் இது அதை விட அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மழை அளவுகளை பகிர்ந்திருக்கோம் இல்லையா. ஸோ இந்த காணொலியின் லென்த்தும் வந்து இன்க்ரீஸ் ஆகி இருக்கக்கூடும். ஆனாலும் ஐந்து நிமிடம் அல்லது ஆறு நிமிடத்திற்குள்ள இது முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.